தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் அஜித்குமார். தலன்னு செல்லமா ரசிகர்களால அழைக்கப்பட்டாலும் அவரை தலன்னு கூப்பிட வேண்டான்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ரசிகர்கள் அவரை தலையில தூக்கி வச்சு தான் கொண்டாடிட்டு வராங்க. மோட்டார் ரேசிங், கார் ரேசிங்னு தன்னோட ஆர்வத்தை காட்டிட்டு வர அஜித்குமார் அவர்கள் அதுக்காக ஒரு கம்பெனியே நடத்திட்டு வராரு. ஒரு பக்கம் சினிமானா ஒரு பக்கம் ரேசிங்னு பயணிச்சுட்டு வராரு.
We started this twenty years தலைக்கார் வந்துருச்சே, தலைக்கார் வந்துருச்சே.
மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித்குமார், த்ரிஷா, ஆரவ், ரெஜினா கசென்ட்ரா நடிப்பில் உருவாகியுள்ள படம் விடாமுயற்சி. பொங்கலுக்கு வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டு பின்னர் சில காரணங்களுக்காக பின்னர் வெளியாகும்னு அறிவிச்சிருக்காங்க. இது ரசிகர்களை ரொம்ப சோகத்தில் ஆழ்த்தியிருந்தாலும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிச்சிருக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம்.
Quite a nice uh, surprise to see how much the back of the Let's get over and done with now before the race actually starts on Saturday right here at the Dubai Hippodrome. One of the biggest races in the G C C and the Middle East as a whole, as well as the Dubai twenty-four hour.
Ajithkumar motor racing டீம்னு பந்தயத்தில் கலந்துக்கிறாரு. இதில் அவரோட மேத்யூ, ஃபேபியா, கேமரூன் ஆகியோர் கலந்துக்கிறாங்க. துபாயில் நடைபெற இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் கார் ரேஸில் அஜித்தும் அவரது அணியினரும் கலந்துக்கிறாங்க. இதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் சீரீஸ் வகையான காரை வாங்கி அதை ரேசிங்க்கு தயார்படுத்திட்டு வந்தார். அந்த கார் மற்றும் அவரது அணியினரின் வீடியோ மற்றும் பிக்சர்ஸும் வெளியிடப்பட்டு வைரலாச்சு சோஷியல் மீடியாவில்.
There are a lot of cars making their way through uh, way, so please.
அதே போல முன்னதாக துபாயில ரோட் ஷோ பேரட் நடந்தது. அதுல அஜித் குமாரோட கார் வரும்போது ரசிகர்கள் அங்க பாட்டு பாடி நடனமாடி கொண்டாடிட்டு இருந்தாங்க.
A lot of drivers here and just still waiting for their cars to come in, but it looks like we are filling up the space here already. It looks like we might be running out of space. So, ladies and gentlemen, for those of you standing at the road, it looks
விடாமுயற்சி டப்பிங் வேலைகளை முடிக்கிறதுக்காக சென்னை வந்த அஜித் குமார் மீண்டும் துபாய் திரும்பும்போது அவரோட குடும்பத்தினர் சென்னை விமான நிலையத்துல அவரை வழி அனுப்பி வச்சாங்க. அது பிறகு துபாயில தன்னோட சக வீரர்களோட ட்ரைனிங்லயும் கலந்துக்கிட்டாரு. அந்த பிக்சர்ஸும் சோசியல் மீடியால ஷேர் செய்யப்பட்டது.
பாத்தீங்கல்ல, துபாயில வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கல்ல?
துபாயில வரும் பதினொன்னு மற்றும் பன்னெண்டாம் தேதி கார் ரேஸ் போட்டி நடைபெற இருக்கு. இந்த கார் ரேஸ்ல அஜித் குமாரும் அவரது டீமும் கலந்துக்க போறாங்க. இந்த பயிற்சிக்காக அஜித் குமார் ஓட்டின காரு ரேஸ் ட்ராக் ஓரம் இருக்கிற தடுப்பு சுவர்ல கட்டுப்பாட்டை இழந்து மோதி கடும் விபத்துக்குள்ளாகி இருக்கு. இதுல காரோட முன்பகுதி முழுவதும் சேதமாகி இருக்கு. இந்த விபத்துல அஜித் குமாருக்கு எந்த காயமும் ஏற்படாம பத்திரமா மீட்கப்பட்டிருக்காரு. அவரை மருத்துவ குழு மீட்டு இருக்கு. இந்த விபத்துக்கு பிறகு அஜித் குமார் காரை விட்டு இறங்கி நடந்து வர்ற வீடியோவும் தற்போது வைரல் ஆகிட்டு வருது.
So for the, everyone who is here by the traffic lights as well, please move on to the pavement on the right-hand or left-hand side, please, as the car's coming through. We
இந்த விபத்துக்கு பிறகும் அஜித் குமார் இந்த பயிற்சியில ஈடுபட போறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பயிற்சி நேரத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதெல்லாம் இயல்பான ஒன்றுதான் அப்படின்ட்டு அவரது மேலாளரான சுரேஷ் சந்திரா அறிவிச்சிருக்காங்க. தன்னோட டீமோட உரையாடிட்டு இருக்கிற வீடியோவும் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது.
Let's go see if we can find some drivers while all this is happening, because now we're running out of space quite a fair bit, and uh, well, if I'm telling everyone to move out of the way, then I should really do the same thing as well. Uh, watch out, don't get run over by the Supra. It's probably not a good idea right now. Now then, let's, uh, let's see if we can find any of the drivers to have a chat with. Let's go all the way down to those who came here first of all, because uh, of course they've been waiting here the longest. Um, of course, we've got Benny Riley, they're here all the way from Oman. Great to see him.
பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இதுல கலந்துக்கிற அஜித் குமாருக்கு Universal Screen சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவி.
Nowadays, a former champion, great to see him here back again. This time riding with a B M W. I think there is uh, one of the manufacturers left that we have been racing with uh, at the moment. Now, uh, of course, we're still making our way all the way through. I do see some drivers over here. We managed to find additional spaces. It's very cluttered over here, that's for sure. Uh, let's see who we can find to have a chat with here. I may have lost that signal that all the way down here. No, I can still hear myself. That is the decent one. Now, I have some uh, spotted one of uh, a handful of drivers that is known quite well in the region. Raced uh, last year in, in a B M W, but this time round he is uh, racing in a uh, Porsche. And uh, a few people here, obviously there's quite a crowd down here, it's quite difficult. Sorry, uh, move out of the way because I want to have a chat with uh, Fabian here. It's, uh, it's great to see. You've always got a smile on your face, and I know there's a bit of heartbreak last time out. Not in the B M W this year, you swapped to the Porsche though.
It's going to be some time, you know. So we gotta be the driver challenge because we are
Okay, cars need to be parked here, so really on the pavement.
It's always great to see you back here. It's always great to see drivers who made a name for themselves here in the United Arab Emirates as well. You were racing over the U K Road Car Series a couple of years ago, of course, but uh, off on to doing, doing things and uh, obviously endurance racing. But what's next for you? Not just, of course, the, the twenty-four hour, but of course the big season ahead of us.
So basically, we are planning to do twenty-four Dubai as a prep for the season. Uh, and after that, maybe another twenty-four hour in, in season uh, this year, uh, for car racing. So yeah, very interesting. Uh,
Let's actually have a chat with Ajit here because, of course, there's a big population here in India. Uh, you have a big crowd following here. It's great to see uh, um, uh, representation from India here as well. We do get it a lot, but it's great to have you here. And of course, no, no worries. I'm sorry to cut you off there, but of course, you're, you're racing the likes of founder. He says that you're the one to kind of watch out for here, giving, uh, uh, sorting everyone out here, teaching them what to do and everything like that. Is that something that you're going to hold on your shoulders?
But yeah, we are one big team.
Of course, twenty-four hours lies ahead of us on Saturday. What are your thoughts going into the qualifying, the practice as we go through, everything like that? Is everything going